அம்மா இந்த இடத்துக்கு நல்ல காற்று வருமாண்டு ஓனை கட்டி வச்சிருக்காங்க. அந்த தென்னை மரத்துக்கு இந்த தென்னை மரத்துக்கு மாட்டையில
பாருங்க, தென்னை மரத்தில் ரெண்டுலேயும் வந்து ஏணை கட்டி விட்டு கிடக்குது. இப்போ நான் மோனிகாவுக்கு சாப்பிட்ற வீதம் தெரியல. நாங்கள் எப்படி அவர் கரண்டி எல்லாம் எடுத்து கொண்டு வந்து ஜெயிலுக்கு இருந்து என்னால் சிறிய உதவியை உங்களுக்கு நான் செஞ்சிருக்கிறேன் அப்பா.
நீ சாப்பிட்டே விட்ட. எனக்கு சாப்பிட விதம் தெரியல.
நொங்கு குடிக்கிறது மோனிகா நோண்டி இருக்கிறீங்க. இந்த தகப்பனுக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சுக்கார். எழுத அந்த லெட்டரை முதல் முதலாக படிக்கிறதாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ்.
சட்டியில ஊத்து படுது.
இப்போ நாங்கள் நொங்க டக்குன்னு ஒரு கண்ணில் ஒரு கொத்து கொத்தோடும், இல்லாட்டி இல்லாட்டி கட்டி ஆயிருமோ, இது சீக்கா வச்சிருமோ.
ஏ
எப்படி இருக்கு மோனிகா? ஆ எப்படி இருக்கு நொங்கு? நல்லா இருக்கும். ஓகே பாருங்க, இப்போ நாங்கள் வந்து இதில் அடுத்த நொங்கு இங்கே அது என்ன சொல்கிறாங்க, அதில் பாட்டு கோயில் ஒன்று பாட்டு போட்டிருக்கிறாங்க.
இந்த கூடியிருக்கும் அனைவருக்கும் இந்த வணக்கங்கள்.
ம்
இன்னைக்கு நான் தான் உங்கள் மோனிகா.
எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எங்களுடைய வீட்டை தான். என்ன கண்ண நாளைக்கு பிறகு இப்போ இன்றைக்கு மோனிகாவோட சேர்ந்து ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்ன்றது மாதிரி. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய வெள்ளிக்கிழமை இப்போ டியூஷன் எல்லாமே வந்து
டியூஷன் ஒன்றும் இல்லை, வெள்ளிக்கிழமை எல்லாம் கோயிலுக்கு போகிறபடியாக டியூஷன் இருக்காது.
ம் அப்போ இந்த ஒரு வீடியோ இப்போ மாலைக்கு தான் எடுக்கிறோம். நாங்கள் என்னென்னு சொன்னால் நாங்கள் பக்கத்தில் கோயில் எல்லாம் பாட்டுகள் போட்டு கொண்டு இருந்தோம். வெள்ளிக்கிழமை என்ன பக்கத்து கோயில் ஒன்று இருக்குது, பாட்டுகள் போட்டு கொண்டு இருந்தது. ஓகே, பார்த்துருப்பீங்க மோனிகா. முதலாவது வந்து இப்போ மோனிகா வந்து சின்ன வயசுலேருந்தே பார்க்குறாங்கள நிறைய பேர் இருக்கிறாங்க. மோனிகா இந்த இப்போ என்ன மாதிரி படிப்பு போய் கொண்டிருக்கு?
நல்லா தான் போய் கொண்டிருக்கு.
நல்லா தான் போய் கொண்டிருக்குது. ஓகே, இதை என்ன மாதிரி மோனிகா சொல்கிறாள்னு சொன்னால், ஒரு மோட்டர் சைக்கிள் டேங்கில் ஒரு தகப்பன்காரன் சொல்லுவார், அவர் ஒரு எழுத்தையும் மிஸ்பெல்லிங்கை கூட்டி கூட்டி இது என்ன ஹீரோன்றதுக்கு வந்து அவர் ஒரு எழுத்தையும் சொல்லி கொண்டிருப்பார்.
ஏ செய்யாதோ
ம் சொல்லி கொண்டிருப்பார். சொல்ல சொல்ல சொல்லி போட்டு கடைசியில் என்ன சாமான் கேட்கப்படியும் சொல்லும் பெட்ரோல் டேங்குன்ட்டு. அதே மாதிரி தான் மோனிகா இப்போ சொல்கிற கதையை பார்த்தா. சரி, ஓகே. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் வந்து இப்போ என்ன வெளியில் வந்து எங்களுக்கு வந்து நொங்கு நொங்கு இருக்குது. அப்போ நொங்குகள் வந்து நாங்கள் வெட்டி குடிக்கிறது என்று சொன்னால் மேலே பக்கத்தில் ஒரு கொக்கோ தடி ஒன்று வாங்கி
நொங்கு வழுக்கல் எல்லாம் சாப்பிடுவோம்.
ம் வாங்கி அதோட தான் வாங்கி எல்லாம் நொங்கெல்லாம் பட்டி குடிக்க போகிறோம். ஓகே, இப்படியே நாட்டில் நடக்கிற விஷயங்களை ஒவ்வொன்றையும் குறித்து நாங்கள் நேற்று அது கூடி ஒரு ஐயாவோடு சேர்ந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை வந்து எல்லாருமே பார்க்கல. அதை போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். அவர் வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு கதையில் வந்து அதில் கதைச்சிருந்தார். அது உண்மைக்குமே நடக்கிறத குறித்து கதைச்சிருந்தார். நல்ல ஒரு விஷயம். ஓகே, அப்போ எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வெளியில் போயிட்டு நொங்கல் எல்லாம் பட்டி குடிப்போம். என்ன மோனிகா, நொங்கண்டா சரியா விருப்பமோ?
ஓ தீபு ஓ ஓ நொங்க விட வழுக்கலை விட நொங்கு தான் விருப்பம்.
ஆ வழக்கில் விட நொங்கு தான் விருப்பம். ஏன்னா பக்கத்து பக்கம் தான் தென்னை நொ பனையும் வந்து பக்கத்து பக்கத்து இருக்குது.
கடனாராய்
அதனடியா நண்பர்கள் என்ன.
அவை ரெண்டு பேரும் நண்பர்கள்.
சரி, ஓகே. அப்போ மோனிகா இப்போ ஒரு பாட்டு ஒன்று பாடி காட்டு மோனிகா. இன்றைய நாள் வந்து வீடியோ மோனிகாண்ட. ம் என்ன அவர் குட்டி கதை ஒன்று சொல்லி காட்டு.
அது கதையா?
ஓ ஒரு கதை ஒன்று.
ஒரு ஊரிலையா ஒரு சிங்கராஜாவும் சில மனிதர்களும் இருந்தார்களாம்.
ம்
அப்ப சிங்கராஜா ஒரு முட்டாள். அவ ஒரு முதல் வந்து மனிதர் சில மனிதர்கள் வந்து மரங்களை வெட்டுவதா பாவம் வந்து மிருகங்களுக்கு பாதிப்பு. அப்ப என்னடா முயல்கள் முயல் சொன்னது சிங்கராஜாட்ட என்னடா மனிதர்கள் வந்து இதை வெட்டு இருந்தமாண்ட. அப்போ சிங்கராஜாவும் அது வெட்டினா பரவாயில்லை என்று இருந்துட்டு அடுத்த நாளை கொஞ்சம் காலம் போன பிறகு முயல் ஒரு திட்டம் போட்டது. முயல் வந்து நான் பொய் சொன்னால் என்னண்டா அதை வந்து என்னண்டா சிங்கராஜா உண்மையுடன் வருவாராண்டு. அப்போ முயல் சிங்கராஜாட்ட சொன்னது என்னண்டா, உங்கள் நீங்கள் இனி தேவையில்லை, நீ வந்து எங்களுக்கு புது ராஜா கிடைத்ததுன்னு சொன்னது. அப்போ முயல் சிங்கராஜா சொன்னா புது ராஜான்னு கேட்டு. அப்போ அந்த ம அந்த வெட்டின மனிதர் வந்து அந்த நான் புது ராஜான்னு. அப்போ சிங்கம் கோபத்துடன் போனது. அப்போ சிங்கம் போகேக்க அந்த மனிதனை மனிதன் கண்டுட்டேன். அப்போ ஓட ஓட ஓடிட்டு
இந்த கதையின் பொருள் என்ன? இந்த கதையின் பொருள் என்ன? அங்கால அக்கா படித்து கொண்டு சிரிக்கிறா. அக்காவுக்கு தெரியும் இந்த கதையின் பொருள் என்ன?
என்ன சொன்னவளே எனக்கு விளங்கல.
அப்படித்தான் உங்களுக்கும் இருக்குமென்றதை நான் நினைக்கிறேன். ஓகே, சரி. மோனிகாண்ட கதை வந்து என்னென்னு சொல்கிறது, சில பேருக்கு வந்து மோனிகாண்ட கதை தான் வந்து கூடுதல் எல்லாருக்குமே பிடிக்குமென்று சொல்லுவாங்களே. ஏன் மோனிகா தெரியானே?
சரியா?
உண்மையிலே அவ்வளோ தெரியாதானே. மெல்லிய ஒரு சின்ன பிள்ளைன்ற கதை உண்டு. அதே மாதிரி நானும் ஒரு இந்த இடத்துல ஒரு தத்துவமான ஒரு கதை ஒன்று சொல்கிறேன். வயசு போன ஒரு, அதாச்சும் வந்து ஒரு தகப்பனும் ஒரு மகனும் இருந்த இடத்துல மகன்காரன் வந்து ஜெயிலில் மகன்காரன் வந்து ஜெயிலில் இருக்கும் பொழுது தகப்பன்காரனுக்கு வந்து வயசு வயசாகிட்டுது. அப்போ வயசாகின உடனே இவர் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மகனுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறார். எனக்கும் வந்து வயசாகி விட்டது, அதனடியால் எனக்கு வீட் தோட்டங்கள் ஒன்றுமே செய்ய முடியாதது, செய்ய நீ வந்து கூடவே இருந்திருந்தால் கண்டிப்பாக எனக்கு உதவி செஞ்சிருப்ப, என்ன செய்கிறதுன்னு சொல்லி. அப்போ மகன்காரன் என்ன செய்கிறாருன்னு பார்த்தா, தனக்கு திரும்ப தகப்பனுக்கு கடிதம் எழுதுகிறார். தோட்டத்தை ஒன்றும் நீங்கள் தோண்ட வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம், நான் கொள்ளையடித்த நகைகள் பணங்கள் எல்லாமே அதுக்குள்ளே தான் நான் தாட்டு வச்சிருக்கணும்னு சொல்லி தகப்பனுக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி வச்சுக்கார். எழுத அந்த லெட்டரை முதல் முதலாக படிக்கிறதாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ். அதை படித்த உடனேயுமே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், போலீஸாக்கள் போயிட்டு அவங்களுடைய தோட்டங்கள் எல்லாத்தையுமே ஃபுல்லாக தோண்ட வழுக்கிட்டாங்க. அப்போ தோண்ட வழுக்கிட்ட உடனே பிரபு வந்து அங்கே தோண்டு தோண்டு தோண்டி பார்த்தா அதுக்குள்ளே எது எந்த விதமான ஒன்றுமே கிடைக்கல, உண்மையிலே கிடைக்கல. அப்போ ஓ, அப்போ தகப்பனுக்கு திருப்ப அவர் ஒரு கடிதம் ஒன்று எழுதினாராம்.
அப்ப என்ன பொய்
ஜெயிலுக்கு இருந்து என்னால் சிறிய உதவியை உங்களுக்கு நான் செஞ்சிருக்கிறேன் அப்பா, இனி நீங்கள் உங்களோட இஷ்டத்தின்படி காய்கறிகளை நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் வைக்கலாம், நடலாம்ன்றது மாதிரி. என்ன சொன்னால் இப்போ தோண்ட வேண்டியதை என்ன சொல்கிற வயல்வேலை செய்கிறத வந்து போலீஸ் போலீஸாக்கள் வந்து செஞ்சிருக்க கொடுத்துருக்கணும். எல்லாத்தையும் தோண்டு தோண்டு தோண்டி விளங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ சில சில இடங்கள் எல்லாம் அப்படித்தான் இந்த ஒரு பை காட்டுற மாதிரி எல்லாத்தையும் நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன மோனிகா விளங்கிட்டு மோனிகா இந்த கதை என்ன?
ஓ விளங்கிட்டு ஒரு ஊரிலையா வேண்டாம். போ
சரி, ஒரு ஊரில் அனுப்பி யார் வடை சுட்ட கதை சொல்ல பரவாயில்ல. ஓகே, அப்போ நாங்கள் இனி வெளியில் போயிட்டு நொங்கு வெட்டுறதையும் இதுன்றதையும் பார்ப்போம். வேண்டாம், வெளியில் பாட்டு கேட்டு கொண்டு இருக்குது, அந்த இதை தான் வந்து பார்க்க போகிறோம்.
பாட்டு பாடியாச்சு
பாட்டு ஆ இப்போ நிப்பாட்டியாச்சு என்ன? ஓகே, போயிட்டு நொங்கு குடிக்கிறது எல்லாத்தையும்.
தெரியாது போவோம்.
இந்த நொங்கு நொங்கு வந்து இப்போ உண்மையிலேயே வந்து மனிதனுக்கு எல்லா சத்தும் சேர்ந்துருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த வெயில் வெக்க நேரம் வந்து இந்த வெகுப்பரு அது எல்லாத்துக்குமே வந்து உண்மையிலேயே நொங்கு வட்டி குடிக்கிறது நல்ல. அந்த நொங்குன்ற தண்ணி எடுத்து எங்களுக்கு அந்த உடலில் வெகுப்பரு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த வெகுப்பருவு நாங்கள் பூசினா அதுவும் வந்து நல்ல மண்ணு சொல்லுவாங்க. அந்த சூட்டை குறைக்குமாம் நொங்கு வந்து உண்மையிலேயே சூட்டை குறைக்குமான்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியலை, ஆனால் எனக்கு வந்து சரியாக விருப்பம் நொங்கு குடிக்கிறேன்னு சொன்னேன். நாங்கள் எனக்கு சின்ன வயசில் அணில் அரிச்சது தான் ஒரு பக்கம் அரிச்சிருக்கும், ஒரு பக்கம் ஒரு சின்ன கண் இருக்கும். அதை நாங்கள் எங்களோட பல்லால் ஈச்சு அதை குடிக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் வெட்டியே நாங்கள் அதை வெட்டி சீவி நல்ல நீட்டான முறையில் குடிக்க போகிறோமே. என்ன மணிக்கா?
ஓ
ஓகே, வெளியில் போயிட்டு பார்ப்போம்.
ம் வாங்க.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து இதில் மேலே வந்து நொங்க வெட்டி கொக்கத்தால் இழுத்து அப்படியே கீழே விழுத்த போகிறோம் பாருங்கோ. அதுக்கு வந்து சரியான பாடுகள் ஏன்னு சொன்னால் இதில் கிடக்கிற கொக்கத்தடியை வந்து சரியான ஒரு கம்பி கொக்கத்தடி போட்டு நொங்கு காண்டி கீழே வெட்டி வெட்டி இழுக்கிறதுக்காக இருக்கிறோம். என்ன மோனிகா?
ம் ஓ
ம், எந்த நொங்கு வேணும் மோனிகாவுக்கு?
எனக்கு பெரிய நங்க.
பெரிய நொங்குண்டா சீக்காயாக தான் இருக்கும் மோனிகா. விழப்போதா என்ன மோனிகா?
ம் ஓ
இழு இழுக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து கொக்கத்தடியால் நாங்கள் வந்து அப்படியே அமர்த்தி அம் இழுத்து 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 இழுத்துனா அந்த அப்படியே வெட்டுப்படுமன்றதை நினைக்கிறேன். என்ன சொல்கிறது, சில வேளையில் கொக்கத்தடி தான் அப்படியே கொக்கை சத்தம் தொங்கிக் கொண்டு நிற்கிறது நொங்குல.
ஒக்கத்தடி இல்லாத கோடாளி.
கோடாளி இல்லை மோனிகா, கொக்கை சத்தம்.
ஆ
கொக்கை சத்தம் அது பாருங்க. இப்போ பனைக்குள்ள தொங்குற மாதிரி ஒரு இதில் இப்போ நான் வந்து வெட்டுறேன் அந்த கொக்கை. இப்போ இழுக்க இழுக்க அப்படியே வெட்டுப்படுமென்று நினைக்கிறேன் பாருங்க. அப்படியே கொ என்ன
ம் ஓ இந்த வருது.
வருது இந்த இனித்தம் பெறப்போதா
ம் ஒன் டூ த்ரீ.
என்ன ஓட்டப்படியே? ஓகே, விழுந்துட்டா? இல்லை, இப்போ கொக்கச்சத்தம் தான் கீழே விழுந்துட்டுது. ஏனென்றால் கம்பி கொக்கச்சத்தம் கன நேரமாக தூக்கி பிடிச்சி மேலே ஏற்றி வச்சு கொண்டு நிற்கல. அது இந்த அடுத்த கட்டம் ட்ரை பண்ணுறேன்னு பாருங்க.
அடுத்த W.
ம், அடுத்த கட்டம் விழும்.
One two
இந்த நொங்கு குடிக்கிறதுக்கு கம்சியா மோனிகா எல்லாருமே வந்து ரெடியாக இருக்கிறோம் பாருங்க. நாங்கள் இப்போ அதுக்குள்ளே அந்த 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 நொங்குன்ற அந்த கங்கு அதுக்குள்ளே சரியாக இதை கொடுத்துட்டு இப்போ இழுக்கிறோம். இப்போ இழுக்கிற கையோடு அவங்க தொப்பன்னு வந்து விழப்போதா? ரைட், இப்போ சொல்லலாம் மோனிகா.
one one
ஒன் டூ த்ரீயா?
இப்போ இல்லை பாருங்க பாருங்க, வெட்ட போகுது வெட்ட போகுது. கொக்கத்தடிக்கும் வந்து சத்தமும் கலந்துட்டு ராய் விழுந்துட்டு விழுந்துட்டுது.
One two three.
ஓகே பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி.
ஐ எம்மி சூப்பர். நான் தான் ஓடி போய் எடுப்பேன். பெருசு அச்சா
எங்கே பெருசாக எடுத்துக்கொண்டு ஓடுறேன், எது வெட்டி தரது உனக்கு? இங்கே பாருங்க நொங்க இந்த குழியோடு அப்படி விழுத்தி விட்டோம் பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி.
எனக்கு பெருசு.
இது நீ எங்களோட குடும்பத்துக்கு வடிவாக காணும். இப்போ இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரெண்டாக அப்படியே கத்தியால் வெட்டி அப்படியே சரியான முறைக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்க போகிறோம். வெளியிலேயும் சின்னாக்கள் நிற்கணும், அவைகளுக்கும் கொடுப்போம். என்ன ஓகே மோனிகா பாருங்க கத்தி ஏற்றி கொண்டு வாரா.
ஓ
இந்த வட்டி கொடுப்போம் நாங்கள்.
தேங்காய் போகுது.
எப்படி இருக்கு மோனிகா? ஆ எப்படி இருக்கு நொங்கு? நல்லா இருக்கும். ஓகே பாருங்க, இப்போ நாங்கள் வந்து இதில் அடுத்த நொங்கு இங்கே அது என்ன சொல்கிறாங்க, அதில் பாட்டு கோயில் ஒன்று பாட்டு போட்டிருக்கிறாங்க. அதனடியாக கதைக்கிறது விளங்காது. இப்போ இது நாங்கள் அடுத்தது கம்சியாக்கு புது காத்தி அந்த வேலி அடைக்க கொடுக்க எல்லாம் நாசமாக்கி போட்டினோம்.
அப்பா கேட்கல, நான் தான் கத்தி வச்சுட்டு வந்தேன்.
என்னடா அக்காவுக்கு நொங்கு பிடிக்காதான் கம்சியாக்கு?
போய் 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 நான் அப்படி சொல்லவே இல்லை.
ஏன் கம்சி
என்ன இது தண்ணி ஏதோ வருது?
தண்ணி தான் டேஸ்ட்.
ஏன் டேஸ்ட் என்ன?
சட்டியில ஊத்து படுது.
இப்போ நாங்கள் நொங்க டக்குன்னு ஒரு கண்ணில் ஒரு கொத்து கொத்தணும், இல்லாட்டி இல்லாட்டி கட்டி ஆயிருமோ, இதை சீக்கிரம் வத்திரம் பண்ணுவாங்க.
ஏ
நாங்கள் இப்படி இருக்கேன். இப்போ நான் குடிச்சு காட்ட போகிறேன் பாருங்க அப்படின்னு.
ஆ
இங்கே சட்டப்படி தான் இருக்கு.
கேக்குறாங்க.
இப்போ நான் மோனிகாவுக்கு சாப்பிட்ற வீதம் தெரியலை. நாங்கள் எப்படி அது கரண்டி எல்லாம் எடுத்து கொண்டு வந்துச்சு.
ம் சாப்பிட்டே விட்டேன். எனக்கு சாப்பிட்றது தான் தெரியும்.
நொங்க குடிக்கிறது மோனிகா நோண்டி இருக்கிறியோ?
நோண்டி எடுப்போம், நோண்டி எடுப்போம். ஆ
இந்த ஹாண்ட் எப்படி இருக்கு?
ம்
சட்டப்படி இருக்கேனே. இந்த வெயில் நேரம் இந்த நொங்குகள் எல்லாம் வந்து குடிக்க வேணும். வேண்டா வகுப்பாரு
உங்க ஓடிங்க.
நீ குடி நீ குடி. ம் இப்போ ஸ்கூல் முடிச்சிட்டு வந்து இன்றைக்கு நொங்கு எப்படி கம்சியா?
ம்
கம்சியா சத்தம் கேட்க நினைக்கிறேன், சுடு சுருண்டு குடிக்கிறாங்க அதில் இருந்து. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நொங்கெல்லாம் பட்டி குடிச்சிட்டோம். உண்மையிலேயே வந்து நொங்கெல்லாம் நல்லா இருந்தது. ஏன்னா கம்சியா நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ம்
இப்போ கொஞ்சம் தேங்காய் ரெண்டு மூணு ஆ மூன்று நொங்கு மூணு கேட்டு நொங்கு குடிக்கணும்.
அப்பா மூன்று நொங்கு குடிச்சிட்டார். மூன்று ரெண்டு.
ஆ மோனிக்கா ரெண்டு நொங்கு.
நான் உண்டு.
இப்போ இப்போ அப்படியே பிறகு இப்போ வீட்டை நின்றாலும் வேலை தான். இப்படியே நின்று ரெண்டு மூணு தேங்காய் இல்லைன்னா கடையில் நான் வாங்குறது. அன்றைக்கு ஒருக்கா பிடுங்கி விட்டுன்னு எல்லாமே சரியான இதாக போயிட்டு என்னென்னு சொல்கிறது, எல்லாம் முட்டுக்க அப்படின்னு இந்த இதில் உண்டை பாருங்க. தேங்காய்னு சொல்ல தேங்காய் மாதிரி தான் கிடக்குன்றா, நான் முட்டுக்க இதே அப்படியே பிடுங்கியாச்சு. இந்த பேர் தேங்காய் விலை தான் கொண்டாண்டா உரிச்சு கொண்டிருக்கேன். இப்போ மேல் தண்ணியை பாருங்க, அதில் நல்லா காய்ச்சிட்டு தேங்காங்க.
கா பச்சை கலர்ல இருக்கு.
ம் அது பச்சை மரம் தானே, அது பச்சை கலரில் இருக்கு.
அப்ப இது என்ன ஆரஞ்சு வேணுமே?
இது மேலேருந்து பழுத்து விழுந்த தேங்காய். ஆனால் உரிச்சு பழக்கம் இல்லை, வாங்கி இப்போ தான் எல்லாத்தையும் உரிக்கிறது. சில சில இடங்களில் சும்மா எல்லாம் கடை கடை உரிப்பாங்க. ஏ காஞ்சி விழுந்தது தானே நல்ல செத்த தேங்காய் கிடக்கு சரிங்க. கடையில் போய் என்ன வெள்ளையாக இருக்குன்னு கேட்டால் சொல்லுவாங்க, அது நம்பி உடன் உரிகள் தேங்காய். சரி, இப்போ நாங்கள் வந்து வெட்டினது இஞ்சாலே மங்காலையெல்லாம் கிடக்கு. என்ன மோனிகா?
ஓ, இப்போதான் குட்டி குட்டியா காய்க்குது.
என்ன மோனிகா இந்த தலையை பாருங்க, வீட்டுக்குள்ள வீட்டை நின்றா எண்ணெயும் வைக்க விட மாட்டா. அப்படி என்னன்னு சொல்கிறது,
இல்லை, அன்றைக்கு வச்சது நைட்டு சேப்பட்ட மலம் போனபடியா நான் முழுகினபடியா
தானே ஒரு
இல்லை, எண்ணெய் வச்சா அங்கே சட்டியால் எடுத்து துடைப்பா, தண்ணியால் நினைச்சு துடைக்கிறது.
அலிஸ் பேன் எடுத்து தானே அப்படியே போட்டுக்கொண்டு இதை அனுப்பேன். என்ன ம் சரி, ஓகே.
இது இப்போ இல்லை, பாய்க்கில் லிப்ஸ்டிக்கெல்லாம் அடிச்சுட்டு இருக்கவா.
இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த நொங்கு வந்து இப்போ நாங்கள் வெட்டி நாங்கள் வெட்டி கொஞ்சம் குடித்தது மிச்சத்தை ஒரு குள்ள ரெண்டு குள்ள வெட்டி வச்சா இப்போ வெயில் நேரம் குடிக்கலாமே.
அழிச்சு
நம்ம மோனிகா பள்ளிக்கூடம் பாடுற நாள்லையும் குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து இப்போ சனி ஞாயிறு தானே, சனி ஞாயிறுன்னு சொன்னாலும் இங்கே கிடக்கிற பாருங்க எப்படி இப்போ நொங்கல் எல்லாம் வந்து பிஞ்சு பிடிச்சி கொண்டு என்னது கோடாலியோ?
இதான் கோடாரி, இதான் கோடாரி, கோடாரி
கோடாலி இல்லை கொக்கச்சத்தம்.
அங்க உட்காந்துட்டேன்.
என்ன பேர்
கவனம் காலுக்குள்ள வரத்து விட்டுரும்.
என்ன பேர்? கமனி கால் கவனம்.
கோடாரி
கோடாலி இல்லை. ஓகே, மேலே வேறுங்க என்னன்னு சொல்கிறது, எல்லாம் இப்படி எல்லாம் குட்டி குட்டி காயாக பிஞ்சு பிடிச்சி போய் இருக்குது.
குட்டி குட்டி காயா இருக்குது.
இப்போ நாங்களே நீ ஓ இஞ்சால் பக்கமும் அப்படியே எல்லாம் கிடக்குது.
இப்போ நாங்க இதுவெல்லாம் பதிக்க போறோம்.
என்ன சொல்கிறது,
இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா
இஞ்சால் பக்கமும் நல்ல பெரிய பெரிய காயல் கிடக்குது.
ஜஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். இந்த குட்டி காயே வத வைக்க போறேன்.
ம் அதே மாதிரி பாருங்க, அப்படி இங்கால் சைட்லேயே நல்ல பெரிய காயெல்லாம் கிடக்குது.
பாப்போம் பாப்போம் பாப்போம்.
அப்படியே ஃபுல்லாக காய்ச்சிட்டுது. அதே மாதிரி கொஞ்சம்
விடுங்க வரங்க.
கொஞ்சம் தேங்காயல் உரிக்க கிடந்தது, அதெல்லாம் உரிச்சாச்சு, உரித்து போட்டேன். அதே மாதிரி மேலே இதுலேயும் பாருங்க அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி. ஓகே, அதே மாதிரி இஞ்சால் பக்கத்தில் இருக்கிற தேங்காயை நாங்கள் வந்து பிடுங்குவோம்னு நினச்சேன்னு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் பிடுங்கல. அதே என்ன எல்லாம் காய்க்கு காய்ச்சி கொண்டு ஆனால் சில நேரங்களில் வந்து விழுகிறது. நான் சந்தோஷப்படுறது பார்த்துட்டு விழு குட்டியாகவும்
குட்டியா
அம்மா இந்த இடத்துல, அம்மா இந்த இடம் வந்து அம்மா இந்த இடத்துக்கு நல்ல காத்து வருமாண்டு ஓனை கட்டி வச்சிருக்காங்க.
பழுதா போனதாகவும் இருக்குது. என்னண்டு
அந்த தென்னை மரத்துக்கு இந்த தென்னை மரத்துக்கு இடையில.
பாருங்க, தென்னை மரத்தில் ரெண்டுலேயும் வந்து ஏனை கட்டி விட்டு கிடக்குது.
நானும் அதை படுப்பேன்.
மழை தண்ணியெல்லாம் பட உக்கியெல்லாம் கிழிஞ்சு ஓடும்.
அம்மா படுக்கு.
மற்றது வந்து தேங்காயில் வந்து விழுந்துச்சுன்னு சொன்னால் சரி கதை, ஏனைக்கே படுத்திருக்கன்னு நிற்க வேண்டிய நாள்.
இப்ப ஏன் நல்ல காத்து வர அஞ்சரை ஆச்சு. எனக்கு இங்க படுக்க பிடிக்கும். ஓலையில் இருக்காண்டபடியா நல்லா மரம் செடி கொடிகள் இருக்காண்டபடி நல்ல காத்து
தேங்காய் பழுக்கையில் இருந்தபடியே
சரி மணி கழிஞ்சு நாங்கள் உரிச்ச தேங்காயில் காட்டுவோம்பா.
வருது. ஓ
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உரிச்ச தேங்காயில் வந்து காட்டுறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே வந்து நல்ல நல்ல செத்தல் தேங்காய். இங்கே இது காலமேல விடிய காலமேல சம்பலுக்கு போடலாம் அரைச்சி, தெரியுமோ?
இது திருவிழா அது எங்க
திருவிழைக்கே போகாது.
பாப்பா திருவாரூர்
இப்போ எவ்வளோ விற்கும் இது
என்ன கிடையாது.
உடைப்போமா?
பாருங்க.
அந்த தேங்காய் அந்த நீங்கள் எடுத்து
உடல் நுரியல் தேங்காயில்
உடைப்போம் உடைப்போம்.
உடைக்க வேண்டாம், உடைக்க வேண்டாம், நல்லா தான் இருக்கு.
அது உள்ளுக்கு நல்லதா இருக்கும் இருக்கணும்.
நான் அடித்து காட்டுறேன் ஏன்டா நீங்கள் பார்த்துட்டு அப்படி புளியா நினைக்கக்கூடாது.
நான் உடைக்க போறேன் உடைக்க போறேன்.
நான் அடித்து காட்டுறேன் தேங்காய்.
திருவரை பல்லுக்க போகணும் இல்லை தேங்காய்.
அப்பா அந்த கையை விட சின்ன தேங்காய், எந்த கையை விட சின்ன தேங்காய்.
ஐயோ கையெல்லாம் நோவுது, கையெல்லாம் நோவுது. திருவிழையில் இதெல்லாம் வச்சு அடிக்கணும். இளானி இளானி இளானி. ஐயோ ஒன்றுமே இல்லை பாருங்க.
நான் சொன்னேன் தானே.
எங்கே போகிற மணிக்கா நாங்கள்
தூள் இருக்கும் கடைக்கு
தூள் சிரிக்கும் கடை தானே,
முஸ்கும் வர போறான் வர போறான்னு சொல்றேன்.
அது ரங்க ரங்க பஸ்க்கு வேணாம். அங்கே தூள் திரி கேட்க உனக்கெல்லாம் தும்மும்.
அதுக்குள்ளே இது வேறு. இப்போ நாங்கள் போய் வா ரெண்டு எட்டு தூள் திரித்து கொண்டு வர போகிறோம்.
வந்து
என்ன எல்லாம் முடிஞ்சு.
ஆறு பதினஞ்சு ஆச்சு.
ம்
ஓகே, இப்படியே போய் நாங்கள் தூள் திரித்து கொண்டு வந்து இனி கடையில் போகணுன்னு மோனிக்கா அதை வாங்கிட்டு அதை வாங்கிட்டான்னு கேட்கக்கூடா.
அதுக்கு தான் மோனிகா வந்துடுறா பிள்ளையானா.
கேட்பியா மோனிகா? இல்லை என்ன கூட. சரி ஓகே, எப்படி நாங்கள் இனி மந்தியக்கு போகிறோம். நான் மோனிகா ஹெல்மெட்டோட இருக்கிறோம். அது மட்டும் மட்டும் இல்லை, ஓடி ஓடி வீடியோ எடுக்கிறது இல்லை, ஒரு சில நேரங்களில் எடுத்திருப்போம். எல்லாத்தையும் கவனமாக இருக்கிறது நல்லது. நாட்டில் எவ்வளோ எவ்வளோ நடக்குது.
அம்மா சொன்னவா எனக்கு தான் ஹெல்மெட் வடி வேண்டாம், அப்ப அக்காவுக்கு வடிவில்லையா? அக்கா
அக்காவுக்கு வடிவு இல்லையாமோ? உனக்கு வடிவு இப்போ
அது இந்த ஹெல்மெட்டு மோனிகாவுக்கு வடிவாக இருக்குன்னு.
யார் சொன்ன உனக்கு வடிவு?
ஆமா.
அம்மா.
அக்காவுக்கு நீள முகமண்டிய மோனிகாவுக்கு தான் இந்த இது மோனிகா அந்த ஹெல்மெட் தான் அக்கா போடுறோம் அடுத்து.
சரி ஓகே, அப்போ நாங்கள் இப்போ மந்திக்கு போகிறோம். உள்ளுக்குள்ள தூள் கிடக்கு, பக்கு கை இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த வீடியோ கருத்துக்கள் எப்படி இருந்தோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு மோனிகா பார்த்தீங்களா கையே காட்டி கொண்டிருக்கிறாள் வேலையை போகன்ற மாதிரி.
புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.
ஆ வேலை பண்ண தான் நல்லா சாப்பிடுவாங்கல்ல அவன்.
ஓகே, இறங்கடா கீழே இறங்கடா.
புஷ்கப்பா ஓடியா, அவன் வர மாட்டான்.